காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் கோவூர் புதுவட்டாரம் மாந்தோப்பு பகுதியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் ஆண்டு விழா ஊராட்சி மன்ற தலைவர் ப. சுதாகர் தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. பள்ளி தலைமை ஆசிரியர் பிரபாகரன் வரவேற்புரையாற்றினார். ஒன்றிய கவுன்சிலர் அன்பழகன், துணைத் தலைவர் ஜமுனா ராணி வேலு, ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், பள்ளி மேலாண்மை குழு தலைவர் குமரவேலு மற்றும் உறுப்பினர்கள் முன்னிலை வகித்தனர். மாணவர்களின் கலை நிகழ்ச்சியை விளையாட்டு ஆசிரியர் தொகுத்து வழங்கினார். மாணவர்களின் நாடகம், ஆடல் பாடல் உள்பட பல்வேறு போட்டிகள், கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் ஏராளமான மாணவர்கள் தங்களின் தனித்திறமையை வெளிப்படுத்தினார்கள். பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. முடிவில் உதவி தலைமை ஆசிரியர் நன்றி கூறினார். இந்த ஆண்டு விழாவை வெகு சிறப்பாக பள்ளி ஆசிரியர்கள் ஒருங்கிணைந்திருந்தனர். ஏராளமான பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளின் நிகழ்ச்சியினை ஆர்வத்துடன் கண்டுகளித்தனர்.
காவியம் மீறும் கையில் தனிச்சிலம்பு வடிவம் கொண்டொருத்தி வந்திருக்கிறேன்.
இளங்கொடி போன்ற பெண்ணே, அழுத கண்களுடன் நம்மை காண வந்த காரணம் என்ன? நீ யார்? உனக்கு என்ன வேண்டும்?
ஆராய்ந்து நீதி வழங்கும் மன்னனே, என்னையா யார் என்று கேட்கிறார்? சொல்கிறேன் கேள். பெருமை மிக்க சோழ மன்னர்கள் வாழ்ந்த பூம்புகார் நகரமே எனது ஊர். என் பேர் கண்ணகி.
ஓஹோ, இப்பொழுது புரிகிறது. அந்த கள்வன் கோவலனுடைய மனைவியா நீ?
போதும் மன்னா, என் கணவன் கள்வன் இல்லை, இல்லை, இல்லவே இல்லை. எகவரையினும் நகக்க மன்னா, நகக்க.
பெண்ணே, போதும் நிறுத்து. கள்வனை கல்வது கடுங்கோல் அஃது எறப்புடையதஃது அறநெறியும் ஆகும். இதை அனைவரும் அறிவார். உனக்கு தெரியாதா என்ன?
அறநெறி தவறிய மன்னனே, தவறிழைத்தவர்களை தண்டித்தால் தகுதுடைய மன்னனுக்கு என்று என்னை உன்னை கூறிக்கொள்ளும் மன்னனே. ஒரு தவறும் செய்யாத என் கணவனை உன் கணவன் என் கணவனை கொண்டு வந்து உன் அரைநெறிக்கு இழுக்கின்றோ இதோ மெய்ப்பிக்கிறேன், இங்கே பார்.
கையில் எடுத்து தரையில் போட்டு உடைக்கிறார். அதிலிருந்து மாணிக்கக்கல் ஒன்று அரசனின் முகத்தில் பட்டு தெறித்து விழுகிறது. ஓ, தவறிழந்து விட்டேனே, பிறர் சொல் கேட்டு பெரும்பிழை செய்தேனே. யாரோ அரசர், நானே கள்வன். இதுவரை என் குலத்தில் செய்ய யாரும் செய்யாத பழிச்சொல்லுக்கு ஆளாகி விட்டேனே. இதுவரை நான் உயிரோடு என்ன தகுமா? இதுக்கு மேலும் எனக்கு வெண்கோற்றை கொடை எதுக்கு? செங்கோல் தான் எதற்கு? இனியுடன் என் வாழ்நாள் முடிவதாக. தாம் தவறாக வழங்கிய தீர்ப்பால் உண்டான பழிச்சொல்லு கஞ்சி அரசனையிலிருந்து கீழே விழுந்து இறந்து படுகிறார்.
மதுரை அழியட்டும், எரியட்டும், சாம்பகல சாம்பலாட்டும்.
அருமை அருமை. அடுத்ததாக
பரிசு பெற்ற பெற்றோர்கள். சார், அவங்களுக்கு சால்வை வேணாம். நான்
இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைய நிறைய உழைத்து இந்த பள்ளிக்கோசம் உழை உழைத்து கொண்டிருக்கும் தலைமை ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த பள்ளிக்கு கலையரங்கம் ஒன்று கேட்டிருக்கிறார். அமைச்சர் அதை ஆவண செய்வார் என்று சொல்லியிருக்கிறார். அதே போல் பள்ளியை பத்தாம் வகுப்பு வரை தரம் உயர்த்த வேண்டும் என்று கோரிக்கை இருக்கிறது. அதையும் கூடிய சீக்கிரம் நிறைவேற்றி தரும் இந்த அரசு. ஸோ பள்ளி மாணவர்களுக்கும் சரி, இந்த ஊராட்சிக்கும் சரி, எப்பொழுதும் எங்கள் அமைச்சரும் இந்த தமிழக முதல்வர் அவர்களும் உறுதுணையாக இருக்கிறார். அவருக்கு மீண்டும் ஒரு முறை கரவொலி எழுப்புமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
சிலம்பம் மாஸ்டர், சிலம்பம் மாஸ்டர் இருக்கிற சிலம்பம் மாஸ்டர் மாஸ்டர் பறை மாஸ்டர் ஐயா மாணவர்களுக்கு பயிற்சி இலவசமாக பயிற்சி அளித்தார். அவருக்கு நன்றி. இந்த பெண் பறை இசைப்பவர் வந்து ஒரு தனியார் கம்பெனியில் வேலை பார்த்து வந்து நமது பள்ளி மாணவர்களுக்காக ஐந்து மணிக்கு வேலையை விட்டு திரும்பி வந்து நேரம் பார்க்காமலும் ஞாயிற்றுக்கிழமையும் சனிக்கிழமையும் நம்ம மாணவர்கள் பயிற்சி அளித்தார். இந்த தருணத்தில் அவரை நம்ம வாழ்த்தி மகிழ்வோம். தொடர்ந்து எங்கள் பள்ளி மாணவர்களுக்கு தங்களுடைய இசையை நீங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும்.